பிரதர். ஓகே, கண்டிப்பாக பண்ணுறேன். Hi hi hi, how are you? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள்? இல்லை, இப்போ நான் அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கேன், அப்புறம் விட்டே இருக்கா. ஹான்சம் யூடியூப் சேலரி சொல்லுங்கள். ஏங்க இப்போ தான் மானிட்டேஷனே ஆயிருக்குது, அவர்கள் வந்துட்டு போகிறாங்க, நீ ஏதாவது கண்டுக்காத தம்பி. எப்படிங்க அவ்வளோ மெசேஜ் பண்ணுற, அதை கண்டுக்காமல் நம்ம விட்டுட்டே போயிட்டு இருக்கனால அவங்க அதிகமாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. கூல் டவுன் போ. ஓகே ஓகே, நல்லா ஒரு இருந்தேன். விடுங்க, பார்த்துக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. என் பெயர் ஈஸ்வரியா. ஓகே, பாய் பாய், கோவப்பட மாட்டேன். பேட் கமெண்டை படிக்காத ப்ரோ. எப்படிங்க பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே மற்றவங்க மாதிரியே விட்டுட்டு போகணுமா? ஆனால் நேம் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். ஹாய் தேவி. சரி விடுங்க, அது தொலைந்து போட்டு. உங்கள் லைவ் நிறையா பொண்ணுங்க பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்கள் தப்பாக பேசாதீங்கண்ணா. Okay okay, hi, how are you? I am fine. கோவப்படலை கோவப்படலை, Control your self. போ, பதில் சொல்லுங்கள். சொல்லுங்கள் ராஜா, என்ன பதில்? தலை நீங்கள் டிவிகேவா இல்லை டிஎம்கேவா? நான்லாம் எந்த கேவும் இல்லைப்பா, நான் பாட்டுக்கு நான் இருக்கேன். நண்பா வணக்கம், வாழ்க வளமுடன். Okay, MP3 ringtones. Anu hi hi hi. வேறு ஒர்க் இல்லையா? ஒன்லி விவசாயம், ஆடு மாடு, அவ்வளோதான். தலை என்ன ஹேண்ட்ஸம். ஓகே, என்ன தலை? ஓகே, சரி விட்டேன். பூவா 1000 என்ன விலை? 1000 என்ன விலையா? என்னதுங்க என்ன விலை? சாரி தலை என்ன தலை? ஊர் சொன்ன தப்பாக நினைக்க, ஒரு ஊர் சொன்னால் தப்பாக நினைக்கல. Hi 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 hi, super. Okay தலை மந்த நான் மஜா தலை, நீ அப்படியல. யோ தாடிக்காரா, ஏங்க ட்ரிம் பண்ணலாம், இன்னும் ஒரு மாதம் போயிட்டு. யோ குரு, எனக்கு ஒரு டவுட்டு சொல்லுங்கள். ஹாய் பிரதர், கோவப்படாதீங்க. Okay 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 okay, cute. என்ன கேஸ்ட்டு தலை? கேஸ்டெல்லாம் இதில் சொல்லக்கூடாதுன்னு தெரியாத உங்களுக்கு? ஹலோ அண்ணா, உங்கள் வீடு தனியாக இருக்குது, நான் மனிதன் தான். சாமந்தி நாத்தா ஒரு நாற்று 2 ரூபா தான். சாந்தினி, விவசாய தின வாழ்த்துக்கள் பூவா. என்னைக்கு? இன்னைக்கா விவசாய தினம்? நீங்கள் உங்களை ஓகே. பேட் கமெண்ட் வந்தால் டைம் அவுட் கொடுங்க, இல்லைன்னா ஐடியா பிளாக் பண்ணுங்க, நான் வராது. ஓகே, நான் விவசாயம் கற்றுக்கொள்ள ஆசை. கண்டிப்பாக. உங்கள் வீடு தனியாக இருக்குது, உங்களுக்கு உங்களை கடுப்பாக இருக்காதா ப்ரோ? இருக்கும் கண்டிப்பாக. All the best. Okay okay Anna, no கோவம். ஓகே, ஹாய் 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 விவசாயி வணக்கம் வணக்கம் தம்பி. ஹாய் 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 ப்ரோ. உங்கள் நேம் சின்ன பூவன் தானா? சின்ன பூவனே தான். ஹலோ, லைவில் பேடாக பேசாதீங்க ப்ளீஸ். Okay okay.
பற்றி ஒரு டவுட் கேட்கணும், கேளுங்க. ஹாய் அண்ணா. ஹாய். ஆட்டுக்குட்டியை தானே கேளுங்க. தம்பி வீட்டில் எல்லாரும் சூப்பராக இருக்கான். தம்பி வணக்கம். தம்பி வணக்கம் வணக்கம். ஆயாம் விவசாய. ஓகே. தங்கம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கம்? நான் சாப்பிட்டேன். செல்வி சின்ன பொண்ணு எப்படி இருக்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள்? நான் நல்லா இருக்கேன். சரிடா, உனக்கு இன்னைக்கு 7:30 ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். How are you அண்ணா? நான் தான் சொல்லிட்டேன், நீ ஆம்பளைன்னா என்னோடய ஃபேஸ்புக் ஐடியில் வாடான்ட்டேன். திருச்சி ஓகே. இந்த மாதிரி யாரை பேசினாலும் ரிப்போர்ட் பண்ணு கண்டிப்பாக. ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? பாஸ் திருப்பூர் உங்கள் லைவ் பார்க்கிறேன் பாஸ். ஓகே சூப்பர் நண்பா, super, thank you. Hi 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 hi. உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக வாங்க. ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய். உங்கள் புரியல போயிடுச்சு ப்ரோ. உங்களுக்கு நினச்சி குட் ஈவினிங் போயிடுச்சு. நீங்கள் எங்கே இருக்கீங்க? ஆடு மேய்ச்சிருக்கேன். தம்பி உன்னுடைய வயது என்ன? 27 ப்ரோ. யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் போடுங்க உங்கள் லைஃப் ஸ்டைலை பற்றி. எனக்கு என்ன லைஃப் ஸ்டைல் இருக்குது சொல்லுங்கள் பாப்பா. வணக்கம் தம்பி, வணக்கம். Love you video work super. சின்ன எத்தனை என்னது செயின் ஒரு 2.5 பவுனு. புவன் ஹாய். பிரியா தம்பி ரொம்ப அழகாக இருக்கீங்க. கன்னடா சூப்பர். ஓகே. சாப்பிட்டியாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? பரோட்டா சாப்பிட்டேன் நான் கடையில். எப்படியா சூப்பராக இருக்கீங்க தம்பி சொல்லுங்கள். செவந்தி ஓகே. உங்கள் பேசிட்டு போயிருச்சு, மெசேஜ் எல்லாம் போயிருச்சு. பேச ஏன் படிக்க போகலையா? அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மட்டும் நான் போகலன்ட்டேன். ஹரி சொல்லுங்கள். My name Ganesh Hari. Hi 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 bro, hi hi. ஆட்டுக்குட்டி இன்னும் வரலையே, போயிருச்சு, மெசேஜ் எல்லாமே போயிருச்சுங்க.